தீமிதி உற்சவம் இதோ நடைபெற இருக்கிறது. தீக்குழிக்கு அருகில் தீமிதிக்கின்ற பக்தர்கள், கரகம், சுவாமி அனைத்தும் வந்துவிட்டது. தீமிதி திருவிழா இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கரக வளையத்திலும் ஒவ்வொரு பக்தர்களாக தீக்குழியில் இறங்கி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அம்மனின் அருளால் எந்தவித மழை தடையின்றி இந்த தீமிதி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திரௌபதி அம்மன் அருளால் இந்த அடையான மழையிலும் விடாமல் நம்முடைய பக்தருடைய முயற்சியாலும் நம்முடைய தெற்கிருப்பு ராம்சூர இளைஞருடைய அந்த முயற்சியாலும் பக்தருடைய அந்த முயற்சியாலும் திருவிழா மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீமிதிக்கின்ற பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் அந்த தீமிதி உற்சவத்தினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். தங்களுடைய வேண்டுதலை இங்கே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக மிக அருமையாக இந்த விடாத மழையிலும் அடர் மழையிலும் சிறப்பாக நம்முடைய அம்மனின் அருளால் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலையிலிருந்து இந்த பெய்த மழையில அந்த தீக்குழி எரிகிற தீ அணையாமல், தீக்கட்டை அணையாமல், தீக்குழியில் நீர் புகாமல் காத்த நம்முடைய திரௌபதி அம்மனுடைய அருள் நமது ராஜேந்திர சோழனின் மக்களுக்கு பூர்வமாக கிடைத்திருக்கிறது. அவருடைய அருளாகத்தான் இப்போது இந்த மழையிலும் இந்த தீமிதி திருவிழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. தீமிதி உற்சவத்தில் கலந்து கொண்ட நம்ம ஊரை சேர்ந்த, வெளியூரை சேர்ந்த அனைத்து இளைஞர்களுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், பக்த கொடிகளுக்கும் தெற்கிருப்பு ராஜேந்திர சோழன் கிராமத்தின் சார்பாக, பொதுமக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் ஊருக்கு வந்திருந்து இந்த தீமிதி உற்சவத்தினை மிக சிறப்பாக தங்களுடைய பாதுகாப்பு வலயத்தில் கட்டுப்படுத்தி இந்த தீமிதி உற்சவத்தினை பாதுகாப்ப பாதுகாப்பாக நடத்தி கொடுத்த காட்டு மன்னார் கோயில் காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுடைய ராஜேந்திர சோழனின் கிராம பொதுமக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வளவு மழையிலும் நம்முடைய கோவில் திருவிழா எந்தவித இடையூறும் இல்லாமல் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இந்த விழாவினை நடத்தி கொடுத்த நம்முடைய திரௌபதி அம்மனுடைய அருள் நம்முடைய ஊர் மக்களுக்கும் வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் தாய்மார்களுக்கு அனைவருக்கும் நிச்சயமாக அந்த அருள் கிடைக்கும். அந்த வகையில்தான் இந்த தீமிதி திருவிழா இந்த கடுமையான மழையிலும் எந்தவித இடையூறும் இல்லாமல் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதை விரைவாக நடத்தி கொடுத்த நம் ஊரை சேர்ந்த இளைஞர்கள் அந்த தீக்கட்டைகளை மிக விரைவாக சரி செய்து பாதுகாப்பாக அந்த தீக்குழியை சரி செய்து இந்த மழையிலும் பக்தர்கள் தீமிதிக்க எந்தவித இடையூறும் இல்லாமல் சரி செய்து கொடுத்த மாநில சோழகன் கிராம இளைஞர்களுக்கும் பக்தர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நம்முடைய ஊருக்கு வருகை தந்து நம்முடைய தீமிதி திருவிழாவின் காவல்துறை அதிகாரிகளுக்கு நமது ஊரின் சார்பாகவும் மாநில கிராம பொதுமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ சரிங்க.